கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் வந்து சாரி டிராப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. நம்ம வீட்டுல இருக்க சுவிட்ச் பாக்ஸ் வந்து ரொம்ப ஓட்ட சுவிட்ச் பாக்ஸா இருக்கு. ஒவ்வொரு சில டைம் வந்து கரண்ட் வருது, ஒவ்வொரு சில நேரம் வந்து கரண்ட் வர மாட்டேங்குது. அதனால சுவிட்ச் பாக்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. அதை வாங்கிட்டு நாகராஜ் அண்ணாக்கு வந்து இன்னைக்கு வந்து பர்த்டே, அதனால அண்ணா பார்த்து விஷ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போயிருந்தோம். அங்க போயிட்டு நாங்க அண்ணா கூட எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். நாங்க திண்டுக்கல் வந்த உடனே அண்ணா கிட்ட கால் பண்ணி பேசினோம். அண்ணா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னா நாங்க தான் லாஸ்டா விஷ் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நீங்க விஷ் பண்ணதே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாங்க. எங்க இருக்கீங்க நாங்க கேக்குறதுக்காக தான் கால் பண்ணோம். அண்ணா வந்து நான் வீட்டுலதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே கேக் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வீட்டுக்கு போற மட்டுமே நான் போன் பேசிக்கிட்டே தான் இருந்தேன். எந்த டவுட்டும் வரக்கூடாது அப்படின்றதுனால சர்ப்ரைஸா அண்ணன் வீட்டுக்கு நம்ம வந்து வந்துட்டோம்.
தரேன்.
நன்றி நன்றி. யாரு காலையில ஒருத்தர் திருவாரூர்ல இருந்து வந்து
சொன்னாங்க, வீடியோல எடுக்காத மீனா, நம்ம வீடியோ எடுத்தோம்னா வீடியோக்காக பண்றோம்னு நினைச்சுக்குவாங்க, அதனால நீ வீடியோ எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. HUKUM அண்ணா சொன்னாங்க, கேக் வெட்டும் போது வீடியோ எடுப்பாப்பா அப்படின்னாங்க. இல்ல நான் வேண்டாம், அவங்க எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சும்மா உங்களோட ரியாக்ஷன் பாக்குறதுக்கு மட்டும்தானே நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வீடியோ போடுங்க, அதெல்லாம் நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னாரு.
ஆமா உடனே
அவருக்கே தெரியும். நாங்களே ப்ரெஸ் திடீர் திடீர்னு மண்டே.
இவங்க யாருங்க கூட்டு வந்தது?
வீடியோ எடுக்கிறீங்க, எங்கெங்க போடுறீங்க? போடவே மாட்டீங்களா ஒண்ணு கூட நீங்க?
நல்லா இருக்கியா? என்னையா?
வணக்கம்.
துர்கா அக்கா வரல.
மாமா பார்த்தது கொஞ்சம் சந்தோஷம்.
எங்க நாகராஜ் அண்ணா கேக் வெட்டி முடிச்சோன்னே கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா கருவாக்கு ஒரு ஃபோன் கால் வந்ததுன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வந்தவர் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. உடனே மேட்டுப்பட்டியத்தை வர சொல்றாங்க, உடனே வா நம்ம அங்க போயிட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நாகராஜ் அண்ணாவுமே நம்பிட்டாரு, நானுமே சீரியஸா நம்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் அண்ணா வீட்டை கொஞ்சம் கிராஸ் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்றாரு, இந்த மாதிரி பசங்க எல்லாம் சேர்ந்து அண்ணாக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் வச்சிருக்காங்க, யாருக்கும் தெரிய வேணாம்னு சொன்னாங்க, அண்ணாக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம அங்கதான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை டைரக்டா இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. நிறைய வீடியோஸ்ல எல்லாம் பாத்திருக்கேன், யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நிறைய பாத்திருக்கேன். ஆனா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே நேர்ல பாக்குறேன். நான் இது மாதிரி எல்லாம் பார்த்தது கிடையாது. இந்த பிறந்த நாளுக்கு வந்து இந்த மாதிரி லைட்டு, இந்த பிளெக்ஸ் இது மாதிரி எல்லாம் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது மாதிரி பண்ணுவாங்களே, வீடியோஸ்ல பாத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஜாலியா இருந்தது.
அப்படியே இருங்க.
அந்த ரூல்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்பப்போ மாத்திட்டே இருக்கும். அதுக்காக திரும்ப கண்டிப்பா உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுருவேன். HUKUM tiger का HUKUM tiger का tiger का HUKUM.
நான் வெட்டி நீங்க போய் நீங்க போங்க. நான் வீட்டுல கேக் வெட்டிட்டு வந்தேன். வீட்டுல கேக் வெட்டிட்டு. ஏய், நீங்களும் யாருமே காணாயா? ரெண்டாவது யாரும் இல்லை என்கிட்ட. நான் அது சரி போ அப்படின்னு திண்டுக்கல் வந்தேன். அது சரி போங்க நாங்கள் வீட்டில் வெட்டி வைக்க கொடுத்தாச்சு. போங்க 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 போங்க.
ஏய், அளவு சாப்பாடு வாசி.
போங்க.
நல்ல பாட்டு.
ம் என்னங்க ஃபுல்லாக எடுத்துரு. வேற இதுதான் நாளைக்கு விளாக் இதுதான். இங்கிட்டு ஓரமா வா. அது வைப்பில் வந்து போறாங்க. உனக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சப்பா.
ஐபிஎல்.
இல்ல கேமரா சொல்லிக்கிறீங்க, என்ன சொல்றேன்னு தெரியல. வெளில போகணுமா?
ஏன் போட்டு அவ்வளோ பெருசா இருக்குது?
எப்படி விளக்கத்தன மாதிரியாவா?
விளக்கேத்தன மாதிரி நல்ல மாதிரி தான் தெரியுது, தவிர விளக்கேத்தன மாதிரிலாம்
வேணே தீ கொடுத்து காசு வாங்கிக்கலாம். வேணே
அட இருடா,
பசிக்குது நாகராஜன், போய் சாப்பிடுங்க.
டோக்கனை கொடுத்தீங்கன்னா போயிடும் சங்கீதா ஹோட்டலுக்கு. ரொம்ப
இதெல்லாம் பக்கத்துல இருக்குல்லடா.
3 பரோட்டா கண்ண காமிங்க பாலாஜி, பாலாஜி.
3 பரோட்டா ஆம்லெட்.
போய் ஆடு. ஆடவே வேணாம்.
சத்தியமா ஆட வராது.
வாடியா. ஆடுங்கங்க. வாங்கங்க.
போன போன நீ ஆரம்பிச்சா ஆடுவதானே எல்லாரும் கையால ஆடி போவாங்க. போன போன அங்க வர சாமி குடிச்சிட்டு ஓடுங்க. புடிங்க புடிங்க.
போங்கங்க.
நீங்க புடிங்க. அப்புறம் என்ன போன போன. ஆஹா ஆரம்பிச்சுட்டாடா. இனிமே என்ன சாமி வந்துருமே. ஐயோ.
அண்ணா வந்து எல்லாத்தையுமே டான்ஸ் ஆடுங்க டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லி இழுத்து இழுத்து விட்டாங்க. கருவாவுமே கூப்பிட்டு ஆட சொன்னாங்க. கருவாவுமே ஏதோ ஒரு 2 ஸ்டெப்பு போட்டாரு, அவருக்கு வந்ததை போட்டாரு. அதுக்கப்புறமா சாப்பிடுறதுக்காக எல்லாத்தையும் கூட்டிட்டு ஒரு பக்கத்துல இருக்க ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு. இதுதான் நாகராஜ் அண்ணாவோட வண்டி. நாங்க எவ்வளவோ அண்ணா கிட்ட சொன்னோம், நாங்க கிளம்புறோம் அப்படின்னு. அண்ணா இருந்துட்டு சொன்னாங்க, நீங்க போங்க, அப்புறம் திருப்பி நானும் இது மாதிரி தான் இருப்பேன்னு சொல்லி சொன்னனால சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கூட நாங்களுமே சாப்பிட்டோம். எல்லா அண்ணா தம்பி எல்லாருமே சாப்பிட்டாங்க. இந்த அண்ணா கிட்ட எனக்கும் சரி என் கருவாவுக்கும் சரி ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் வளர்ந்தாலுமே தற்பெருமை அப்படிங்கிறது சுத்தமா அந்த அண்ணன் கிட்ட சுத்தமாவே கிடையாது. ரெண்டாவது நம்ம கூட இருக்கவங்க எல்லாத்தையுமே சந்தோஷமா ஹாப்பியா வச்சுக்கணும்னு நினைப்பாரு. இந்த அண்ணா கிட்ட எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும். நம்மளுமே அப்படிதான் இருப்போம், இனிமே அப்படிதான் இருக்கவும் போறோம். அந்த அண்ணாவோட பிறந்த நாள்ல நம்ம கலந்துக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.